சிறகடிக்க ஆசை நியூ பிரமோ. சத்யாவை ஆள் வச்சு அடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுனால. அதுக்கப்புறமா வந்து சத்யாவை 2-3 நாளாக பார்க்கவே இல்லைன்ட்டு சத்யா கால் பண்ண அடிபட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே அந்த பொண்ணு போயிட்டு சத்யாவை நேரில் வீட்டில் போய் பார்க்குறாங்க. உடனே வந்து அம்மா இதுதான் அந்த ஓனருடைய பொண்ணுன்னுவாங்க. வாமா உள்ளன்றாங்க. என்னாச்சு சத்யா, ஏன் எப்படி அடிபட்டுச்சு தெரியல மேடம்ன்றாங்க. எனக்கு எப்படி அடிபட்டுச்சுன்னு எனக்கே தெரியலன்றாங்க. யார் அடித்தாங்கன்றது தெரியுமா? இல்லை தெரியல, நான் நார்மலாக வந்து வண்டியில் வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியல, அவங்க வந்து இந்த மாதிரி என்னை பின்னாடி இருந்து அடிச்சிட்டாங்கன்றாங்க. ஒரு 4-5 பேர் அடிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வந்து எதிரிங்கெல்லாம் இருக்காங்களா என்ன அப்படின்றாங்க. அப்படின்னு பார்த்தா யாருமே எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் இதை பண்ணியிருப்பாங்க? சரி சத்யா, இதை பெருசாக நினைக்காதீங்க, யார் இதை பண்ணாங்கன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன்றாங்க. இல்லை என்னால் நீங்கள் ஏன் அவ்வளோ இது பண்ணுறீங்க, அதெல்லாம் வேண்டாம் மேடம்ன்றாங்க. இல்லை கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்கிறேன், உடம்பு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்கன்றாங்க. சரிங்க ஆண்டி வரேன்றாங்க. இல்லைம்மா சாப்பிட்டுட்டு போகன்றாங்க. இல்லை இன்னொரு டைம் நான் வரேன், சத்யா இங்கே ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் அப்புறமா வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன்றாங்க. ஐயோ இல்லை வேண்டாம், நான் வந்து நேர்மையாக சம்பாரித்து வீட்டுக்கு வந்து செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு பாவப்பட்டாலும் தராதீங்க, நான் பார்த்துக்கிறேன்றாங்க. சரி ஓகே சத்யான்றாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பையனாக இருக்கான்ட்டு சத்யா மேலே அந்த அளவுக்கு ஒரு சத்யாவை பார்த்தாலே ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பி அந்த பொண்ணுக்கு. அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. Thank you.